இன்றைக்கி நேற்று பார்த்தீங்கன்னா விருதுநகரில் பார்த்தீங்கன்னா பட்டாசாலை வெ வெடி விபத்து. அங்கே பெண்கள்லாம் பேசுகிறப்ப அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. வாழ்வாதாரமே கிடையாது இன்றைக்கி. அந்த பட்டாசையும் த த இன்றைக்கி நெருப்பெட்டியும் பார்த்து தான் நாங்கள் பொழைக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி இப்படி மாதிரி வெடி வெடித்து அனைவரும் இறந்தால் விவசாயமும் இல்லை. அப்போ எங்களுக்கு எல்லாம் வாழ்வாதாரம் என்ன என்று மக்கள் கேள்வி கேட்குறாங்க. இன்றைக்கி இப்போ துபாய் போனார், சிங்கப்பூர் போனார், பல கண்ட்ரிஸ் போனார் முதல்வர். எதுக்கு? பல முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அனைவருக்கும் வேலை வாய்ப்புன்னு சொன்னார். இப்போ அமெரிக்கா போக போறாராம். எதுக்குன்னா முதலீடுகளை கவருவதற்காம். இவங்க பர்சனலுக்கு போறாங்களா இல்லை மக்களுக்காக போறாங்களான்றதை இங்கே கேள்விக்குறி. ஏற்கனவே சென்ற போது எத்தனை இங்கே முதலீடுகள் கொண்டு வந்தாங்க, இதில் எத்தனை லட்சம் பேருக்கு அவங்க வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்றதை வெள்ளை அறிக்கையாக மக்களுக்கு சொல்லணும். சும்மா கண் துடைப்பு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழக மக்களே, உங்களுக்காக தான் நான் பேசுகிறேன். நீங்கள் அட்லீஸ்ட் இனிமேலாவது விழிப்புணர்வோடு இருங்க. நிச்சயமாக இனி வரும் காலம் மக்களுக்காக ஒரு நல்ல மக்களாட்சி மலர நீங்கள் நீங்கள் சரியான முடிவு எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அதே போல vijay வந்து இந்த ஒரு கூட்டத்தில் நான் பள்ளி கல்வித்துறை விருது வழங்குகிறாங்க, நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னு
எதுங்க சத்தம் கேட்கல?
நல்ல தலைவர்கள் தேவை.
vijay வந்து நல்ல தலைவர் தேவை.
ஓ, அவர் சொல்லியிருக்காரா? சரி சரி, அதான் அவர் வந்திருக்காரு, ஸ்டூடெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? நான் ஃபுல் டே இன்னைக்கு கோயம்புத்தூர்ல தான் இருக்கேன். அடிக்கடி உங்க நீங்கள் எங்கே வேணாலும் வந்து சந்திச்சேன்.
தலைவர்கள் தேவைன்னா
ஏன் ஏன்
ஆ, நல்ல தலைவி இருக்காங்கல்ல.
இல்லை, அவர் சொல்லியிருக்காரு. அவர் கருத்து நீங்கள் தான் கேட்கணும், எதை வச்சு அவர் சொன்னாருன்றது. இன்னைக்கு வந்து இது கேப்டன் வந்து நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இது செய்தது தான். மாணவர்களுக்கு உதவி செய்வது போன்ற பல உதாரணத்துக்கு கேப்டன் தான் நீங்கள் முன் உதாரணம். அதனால் அவர் vijay அவர்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. அவர் எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி வருங்காலம் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு நான் அதை பற்றி சொல்கிறேன்.